வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஓஷோவோட புகழ்பெற்ற எதிர்ப்பிலே வாழுங்கள் புத்தகத்துல பன்னிரெண்டாவது பாகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
வாழ்க்கை, அப்புறம் அதோட தவிர்க்க முடியாத முரண்பாடுகள், நாம கேட்கிற கேள்விகளோட தன்மை, அன்பு வெறுப்பு மாதிரி ம் உணர்வுகளோட சிக்கலான நடனம், இதையெல்லாம் ஓஷோ எப்படி அணுகிறார்னு இந்த பகுதியில புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். நீங்க தயாரா இருந்தா வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. ஓஷோவோட பார்வை எப்போதுமே நம்மளோட அந்த வழக்கமான சிந்தனை முறைகளை தாண்டி கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கோணத்தை காட்டும்.
ஆமா.
இந்த பகுதியில பாத்தீங்கன்னா கேள்விகளோட தரம், நம்ம எதிர்மறை உணர்வுகளை நாம எப்படி கையாள்றோம், அப்புறம் விழிப்புணர்வின் சக்தி, உறவுகள்ல இருக்க வேண்டிய நேர்மை, இப்படி பல முக்கியமான விஷயங்களை தொட்டு போறாரு.
ஓஹோ.
நாம ஏன் சில கேள்விகளை கேக்குறோம், அதோட உண்மையான நோக்கம் என்ன, வாழ்க்கையோட அந்த இருமைத்தன்மைகள், அதாவது நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இதெல்லாம் எப்படி வெறுமனே சகிச்சுக்கிறது இல்ல, முழுசா ஏத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆழமான கருத்துக்கள் இதுல இருக்கு.
சரி, அப்ப முதல்ல இந்த கேள்விகளோட தன்மையிலிருந்தே ஆரம்பிக்கலாமே. ஓஷோ வந்து சும்மா கேள்வி கேட்கறதுக்கும் அவர் சொல்ற மாதிரி அறிவறிவு சார்ந்த அல்லது உள்ளிய தேடல் சார்ந்த கேள்விகளுக்கும் பெரிய வித்தியாசம் பார்க்கறார் இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமான வித்தியாசம் அது.
அதாவது தகவல் தேடுற கேள்விக்கும் ஒரு உண்மையான தேடலுக்கும் என்ன ஃபரக் சொல்றார்?
பாத்தீங்கன்னா சாதாரண கேள்விகள் பெரும்பாலும் அன்றாட தேவை, தகவல் இல்லனா பிரச்சனைக்கு ஒரு வெளிப்படையான பதில தேடும். அது மனசோட மேற்பரப்புல இருந்து வரும்.
சரி.
ஆனா ஓஷோ சொல்ற அந்த ஆழமான கேள்விகள் அது வந்து உங்க புத்தியில இருந்து மட்டும் வராது, உங்க இருப்போட ஆழத்துல இருந்து, உங்க உள்ள இருந்து எழும். அதுக்கான பதில்கள் வெறும் தகவலா இருக்காது.
ஓ.
அது உங்களையே மாத்தக்கூடிய ஒரு புது புரிதலை தரக்கூடிய அனுபவமா மாறும். இங்க முக்கியம் என்னன்னா அந்த கேள்வியே ஒரு தேடலோட வெளிப்பாடு.
அதனால தான் அவர் வந்து கடவுள் இருக்காரா மாதிரி சில பிரபலமான கேள்விகளை கேட்கறதுல கூட சில சமயம் அர்த்தம் இல்லைன்னு சொல்வாரோ? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, அதுக்கு காரணம் என்னன்னா அந்த கேள்வி உண்மையாவே உங்க உள்ள இருந்து உங்க சொந்த தேடலோட தவிப்போட விளைவா வரலன்னா அதுக்கு கிடைக்கிற எந்த பதிலும், அது ஆம்னாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்களுக்கு ஒரு தற்காலிக சமாதானத்தை தரலாமே தவிர உண்மையான நிறைவை தராது.
ஆ சரி சரி.
யாரோ சொல்லி கேட்டதாலேயோ புத்தகத்துல படிச்சதாலேயோ கேட்கிற கேள்விகள் ஆழம் இல்லாதவை. கிடைக்கிற பதில் உங்க அனுபவமா மாறாது, வெறும் அறிவு சுமையாதான் இருக்கும். கேள்வி உண்மையானதா இல்லைன்னா பதில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
புரியுது. அப்போ என்ன கேக்குறோங்கிறத விட ஏன் கேக்குறோம், எந்த மனநிலையிலிருந்து அந்த கேள்வி வருதுங்கிறது தான் முக்கியம்னு சொல்றீங்க.
மிகச் சரியா சொன்னீங்க. கேள்வியோட உள்ளடக்கத்தை விட கேள்வி கேட்கிறவரோட அந்த உண்மையான தாகம், அந்த மனநிலை தான் முக்கியம்.
ம்.
ஒரு ஆழமான கேள்வி உண்மையான தேடல்லேந்து வரும்போது அதுக்கான விடை பெரும்பாலும் வெளியிருந்து வராதுங்கிறது ஓஷோவோட பார்வை. அந்த தேடல்லையே, அந்த கேள்வி எழுந்த நிலையிலேயே பதிலுக்கான திறவுகோள் மறைஞ்சிருக்கு.
ஓ, அப்படியா?
உண்மையான கேள்விகள் வெறுமனே விடைகளை தர்றதில்ல. அது உங்களை சிந்திக்க வைக்குது, உணர வைக்குது, கடைசியில உங்களை ஒரு மாற்றத்தை தூண்டுது.
இது ஒரு சுவாரஸ்யமான கோணம்தான். இந்த மாதிரி ஆழ்ந்த கேள்விகள் நம்ம வாழ்க்கையோட முரண்பாடுகளை பத்தி சிந்திக்க வைக்கும்னு தோணுது. இது நம்ம அடுத்த பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. எதிர்ப்புகளுடன் வாழ்வது, அதாவது முரண்பாடுகளை ஏத்துக்கிறது. இதுதான் புத்தகத்தோட தலைப்பும் கூட.
ஆமா.
அன்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம் மாதிரி எதிரெதிரான விஷயங்களை ஒரு சேர ஏத்துக்கணும்னு ஓஷோ சொல்றார். இத நடைமுறையில எப்படி புரிஞ்சுக்கிறது? இது கொஞ்சம் முரண்பாடா தெரியலையா?
இது ஓஷோவோட சிந்தனைகள்ல ரொம்ப மையமானது. பொதுவா வெறுப்பு, கோபம் மாதிரியான எதிர்மறை உணர்வுகளை நம்ம தப்புன்னு நினைச்சு அதை அடக்கவும் தவிர்க்கவும் முயற்சி பண்றோம்.
ஆமா, அது இயல்பு தானே.
ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அப்படி அடக்குறதால அந்த உணர்வுகள் போயிடுறதில்ல. அது நம்ம ஆழ் மனசுல போய் அங்க நஞ்சா மாறி வேற கோணத்துல வேற சமயத்துல வெளிப்படுது.
ஓஹோ.
உண்மையான அன்புங்கிறது வெறுப்ப சுத்தமா இல்லாம ஆக்குறதில்ல. மாறா வெறுப்பும் மனுஷ உணர்வோட ஒரு பகுதிதான்னு புரிஞ்சுக்கிட்டு அதையும் உள்ளடக்கி அதை கடந்து போறது. இத அடக்குமுறையால செய்ய முடியாது, விழிப்புணர்வால மட்டும்தான் முடியும்னு சொல்றாரு.
இத விளக்க அவர் இரவு பகல், வாழ்க்கை மரணம் மாதிரி உதாரணங்களை பயன்படுத்துறாரு இல்லையா? ஒன்னு இல்லாம இன்னொன்னு முழுமை அடையாதுன்னு.
ஆமா, அந்த உதாரணங்கள் ரொம்ப பொருத்தம்.
அதாவது எதிர்மறைன்னு நாம பெயர் வைக்கிற ஒன்ன அழிக்க நினைக்கிறது இயற்கைக்கு முரணானது, வீண் முயற்சின்னு சொல்றாரு.
கரெக்ட். இரவு வந்து பகலுக்கு எதிரி இல்ல, அது பகலோட மறுபாதி. ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு முழு நாள். அதே மாதிரி மரணம் வாழ்வோட எதிரி இல்ல, அது வாழ்வோட ஒரு அங்கம், அதோட நிறைவு.
ம்.
ஓஷோ நம்மள இந்த முழுமையா டோட்டாலிட்டிய ஏத்துக்க சொல்றார். அன்புங்கிறது வெறுப்பையும் உள்ளடக்குன ஒரு பெரிய சக்தி. வாழ்க்கைங்கிறது பிறப்பையும் இறப்பையும் உள்ளடக்குன ஒரு முழுமையான சுழற்சி. இந்த முழுமையான ஏற்பு மனசுக்குள்ள நடக்கிற போராட்டங்களை குறைச்சு ஒரு விதமான ஆழமான அமைதியையும் புரிதலையும் தருது. இது அவர் சொல்ற டிஸ்ஈஸ், அதாவது அமைதியின்மை நிலையில இருந்து ஈஸ், அதாவது நிம்மதி நிலைக்கு மாறுற மாதிரி.
இந்த முரண்பாடுகளை பார்த்து அதோட சண்டை போடாம அதை ஏத்துக்கிறதுங்கிறது ஓஷோ அடிக்கடி சொல்ற சாட்சியா இருத்தல், விட்னஸிங்கிற கருத்தோட தொடர்புடையதா? அதாவது நம்ம உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் அதுல மூழ்காம கொஞ்சம் தள்ளி நின்னு கவனிக்கிற நிலை.
ஆமா, மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. சாட்சியா இருத்தல்ன்றது இதை செய்யறதுக்கான ஒரு வழிமுறை அல்லது ஒரு மனநிலைன்னு சொல்லலாம்.
சரி.
அன்பு, வெறுப்பு, சந்தோஷம், துக்கம், கோபம், அமைதி, எது வந்தாலும் அத நான்னு முழுசா அடையாளப்படுத்திக்காம, அது நல்லது கெட்டதுல முத்திர குத்தாம, அது வருது, இருக்கு, மறையுதுன்னு ஒரு மூணாவது ஆள் மாதிரி பாரபட்சம் இல்லாம கவனிக்கிறது.
ஓகே.
இந்த சாட்சி மனப்பான்மை அந்த உணர்வுகளோட பிடியிலிருந்து நம்மள விடுவிக்குது. அது நிரந்தரம் இல்ல, வந்து போற மேகம் மாதிரிங்கிறத புரிய வைக்குது. இந்த இருமைகளை கடந்து போகவும் அதால பாதிக்கப்படாம சமநிலையில இருக்கவும் இந்த கவனிப்பு நிலை உதவுது.
அப்படியானா இந்த சாட்சி நிலை அல்லது முரண்பாடுகளை ஏத்துக்கிற பக்குவத்தை அடைய விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ் ரொம்ப அடிப்படை தேவையா இருக்கு. இது நம்மளோட அடுத்த முக்கியமான பகுதிக்கும் கூட்டிட்டு போகுது. விழிப்புணர்வும் அதன் மூலமா வர்ற மாற்றமும். ஓஷோ விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தை ஏன் இவ்வளவு திரும்ப திரும்ப சொல்றார்? வாழ்க்கையோட இந்த சிக்கல்களை கையால அது எப்படி ஒரு கருவியா பயன்படுது?
பாத்தீங்கன்னா ஓஷோவோட போதனைகளோட ஆணி வேரே விழிப்புணர்வு தான். மாற்றத்துக்கான உண்மையான திறவுகோல் அதுதான் சொல்றாரு.
ம்.
நம்ம எண்ணங்கள் எப்படி வருது, கோவம், ஆசை, பயம் மாதிரி உணர்ச்சிகள் எப்படி நமக்குள்ள உருவாகுது, நம்ம செயல்களுக்கு பின்னால உள்ள நோக்கம் என்ன, இதையெல்லாம் சரி தவறுன்னு தீர்ப்பு சொல்லாம சும்மா கவனிக்க ஆரம்பிக்கும்போது ஆமா, கவனிக்கும்போது அதோட மூலங்களையும் அது திரும்ப திரும்ப நடக்கிற விதங்களையும் பேட்டர்ன்ஸ நாம தெளிவா பார்க்க ஆரம்பிக்கிறோம்.
கவனிக்க ஆரம்பிக்கும் போது.
இந்த புரிதலே உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்துது.
ஓஹோ.
மாற்றத்துக்காக போராட தேவையில்ல, அடக்க தேவையில்ல. எது மேல உங்க விழிப்புணர்வின் ஒளிப்படுதோ அது தானாவே மாற ஆரம்பிக்குதுங்கிறது தான் ஓஷோவோட முக்கிய செய்தி.
இது ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்தா இருக்கே. அவர் மொழியை பத்தியும் நான்கிற அகங்காரத்தை பத்தியும் கூட இந்த பகுதியில பேசுறார். மொழி நம்ம யதார்த்தத்தை பத்தின புரிதலை எப்படி பாதிக்குது, இந்த நான் உணர்வோட எல்லைகள் என்னன்னு சொல்றார். விழிப்புணர்வு இதையெல்லாம் தாண்டி போக எப்படி உதவுது?
ஆமா, இது நுட்பமான ஆனா முக்கியமான பாயிண்ட். மொழிங்கிறது பேசுறதுக்கு ரொம்ப அவசியம். ஆனா அது யதார்த்தத்தை துண்டு துண்டா பிரிக்குது. நல்லது கெட்டது, அன்பு வெறுப்பு, நான் மற்றவங்கன்னு எல்லைகளை போடுது.
ஆமா, உண்மைதான்.
ஆனா யதார்த்தங்கிறது இந்த வார்த்தைகளோட வரையறைக்கு அப்பாற்பட்டது. அது ஒரு முழுமை. விழிப்புணர்வுங்கிறது இந்த மொழி உருவாக்குற பிரிவினைகளை கடந்து யதார்த்தத்தை அது இருக்கிற மாதிரி நேரடியா அனுபவிக்க உதவுது.
சரி.
நான்கிற இந்த அகங்கார உணர்வுதான் பல பிரச்சனைகளுக்கும் பிரிவினைகளுக்கும் துன்பங்களுக்கும் மூலம்னு ஓஷோ சொல்றார். விழிப்புணர்வு இந்த நான்கிற மையத்தோட பிடிய தளர்த்துது, அது மெதுவா கரைக்குது. இது மூலமா ஒரு ஆழமான பிரிக்கப்படாத யதார்த்தத்தோடு நாம இணைய அது வழிவகுக்குது.
இந்த நான்கிற உணர்விலிருந்து விடுபட்டு மொழியோட வரையறைகளை கடக்கிறதுங்கிறது நிகழ்காலத்துல வாழ்றது, லிவிங் இன் த பிரசன்ட்ங்கிறதோட ரொம்ப தொடர்புடையதா தெரியுது இல்லையா? போன கால வருத்தமோ எதிர்கால கவலையோ இல்லாம இந்த கணத்துல முழுசா இருக்கிறது.
மிக சரியா சொன்னீங்க. கடந்த கால நினைவுகளும் எதிர்கால கற்பனைகளும் பெரும்பாலும் மனசோட சித்திரங்கள் தான். அது இப்போ இந்த கணத்துல உண்மை இல்ல.
ஆமா.
விழிப்புணர்வு உங்களை உறுதியா நிகழ்கணத்துல நிறுத்துது. இதுதான் இருக்கிற ஒரே யதார்த்தம். மனசு பழைய குற்ற உணர்ச்சியிலயோ எதிர்கால பயத்திலயோ சிக்கி தவிக்கும்போது விழிப்புணர்வு அதை கவனிக்கச் சொல்லுது. இப்ப என்ன நடக்குதுங்கிற கேள்விக்கு அது உங்களை திரும்ப திரும்ப கொண்டு வருது.
புரியுது.
இந்த கணத்துல முழுமையா வாழ்றது அந்த மனக்கற்பனைகளோட சக்தியை குறைக்குது, அதோட பிடியிலிருந்து விடுபட உதவுது. நிகழ்காலத்துல வேரூன்றி நிக்கிறது தான் உண்மையான அமைதிக்கும் விடுதலைக்கும் வழிங்கிறது ஓஷோவோட நிலையான கருத்து.
ம். இந்த விழிப்புணர்வு, இந்த நிகழ்கணத்துல இருக்கிறது, இதெல்லாம் சரி. ஆனா இத நம்ம அன்றாட உறவுகள்ல, குறிப்பா அன்பு, வெறுப்பு மாதிரி சிக்கலான உணர்வுகள் பிணைஞ்சிருக்கிற உறவுகள்ல எப்படி பயன்படுத்துறது? இது நம்மள நாலாவது பகுதிக்கு கொண்டு வருது. அன்பு, வெறுப்பு மற்றும் உறவுகள். அன்பை பத்தி ஓஷோ பேசும்போது அது நாம பொதுவா நினைக்கிற அந்த மென்மையான இதமான உணர்வு மட்டும் இல்ல, அதோட எதிர்மறையான வெறுப்பையும் உள்ளடக்கணுதுன்னு சொல்ற மாதிரி தெரியுதே. இது எப்படி சாத்தியம்?
இது பல பேருக்கு ஜீரணிக்க கஷ்டமா இருக்கலாம். ஆனா ஓஷோவோட பார்வை என்னன்னா, நாம வெறுப்ப ஒருபோதும் ஒத்துக்க மறுக்கிறதாலையும் அதை நேர்மையா எதிர்கொள்ள தயங்குறதாலையும் தான் நம்ம அன்பு கூட சில சமயம் கசப்பாவும் போலியாவும் இல்ல திடீர்னு வெறுப்பாவும் மாறிடுது. உண்மையான முதிர்ச்சியான அன்புங்கிறது மனுஷ உணர்ச்சிகளோட முழு பரப்பையும் அதோட உச்சம், ஆழம், வெளிச்சம், இருள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதையும் ஏத்துக்கிறதையும் கேக்குது.
சரி.
நான் எப்போ அன்பா மட்டும்தான் இருக்கணும், கோவப்படவே கூடாது, வெறுப்ப காட்டவே கூடாதுன்னு ஒருத்தர் தன்னைத்தானே வருத்திக்கிறது ஒரு பெரிய சுமைன்னு ஓஷோ சொல்றார். அது உண்மையற்றதாவும் ஆரோக்கியம் இல்லாததாவும் மாறிடும்.
அப்படியானா உண்மையான அன்பை அனுபவிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கா, இல்ல வேற பாதைகள் உண்டா? அவர் பக்தி மார்க்கம், விழிப்புணர்வு மார்க்கம்னு சில வேறுபாடுகளை பத்தி சொல்றாரே.
ஆமா, ஒவ்வொரு மனுஷனோட இயல்பும் வித்தியாசமானதுன்னு ஓஷோ ஏத்துக்கிறார். அதனால அன்ப அடையிற பாதைகளும் வேற வேறையா இருக்கலாம்.
ஓ, அப்படியா?
சிலர் முழுமையான சரணடைதல், பக்தி, ஒரு குரு மேலையோ இல்ல கடவுள்ங்கிற கருத்து மேலையோ வச்சிருக்கிற தீவிரமான காதல், பக்தி மார்க்கம் மூலமா அன்போட உச்சத்தை உணரலாம். இது ஒரு பாதை.
சரி.
மத்தவங்க தங்களுக்குள்ளேயும் தங்கள் உறவுகளுக்குள்ளேயும் வர்ற அன்பு, வெறுப்பு, பொறாமை, கருணைன்னு எல்லா உணர்வுகளையும் கவனமா பார்த்து அத புரிஞ்சுகிட்டு விழிப்புணர்வோட செயல்படுறது மூலமா விழிப்புணர்வு மார்க்கம் அன்போட ஆழத்தை கண்டுபிடிக்கலாம்.
ம் ரெண்டுமே சாத்தியம்ங்கிறீங்க.
ஆமா, எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் அதுல நேர்மை, உண்மைத்தன்மை, ஆத்தென்டிசிட்டி, அப்புறம் விழிப்புணர்வு இருக்கிறது அவசியம்ங்கிறது தான் முக்கியம். போலியான பக்தி உதவாது, போலியான விழிப்புணர்வும் உதவாது.
உறவுகளை பத்தி பேசும்போது இந்த உண்மைத்தன்மைங்கிறது ரொம்ப முக்கியமா படுது. மேலோட்டமான சமூகத்துக்காக வச்சிருக்கிற உறவுகள்ல இருந்து விலகி உண்மையான நேர்மையான உறவுகளை வளர்க்கறதுக்கு அவர் என்ன சொல்றார்? சில சமயம் உண்மையை சொல்றதோ இல்ல நம்ம உண்மையான உணர்வுகளை சொல்றதோ சங்கடமா இருந்தாலும் இல்ல மத்தவங்கள காயப்படுத்தினாலும் இந்த நேர்மையை ஏத்துக்கிறது ஆழமான தொடர்புகளுக்கு வழிவகுக்குமா?
நிச்சயமா, பாசாங்குத்தனம் உறவுகளை மெதுவா அரிச்சிடும்னு ஓஷோ சொல்றார். மத்தவங்க நம்மள எப்படி பாப்பாங்கன்னு பயந்து நாம நம்ம உண்மையான எண்ணங்களையும் உணர்வுகளையும் மறைச்சு ஒரு முகமூடிய போட்டுக்கிறோம்.
ஆமா, பலரும் அப்படிதான் இருக்காங்க.
ஆனா உண்மையான நெருக்கத்துக்கும் ஆழமான பிணைப்புக்கும் நம்ம முழுமையான சுயத்தை பத்தி நம்ம பலம், பலவீனம், ஒளி, நிழல் எல்லாத்தையும் உள்ளடக்குன நேர்மை தேவை.
இதுல நாம மத்தவங்க கிட்ட இந்த மறைக்க நினைக்கிற பகுதிகள் கூட அடங்கும்.
சரி.
ரொம்ப முக்கியமா மத்தவங்க எப்படி இருக்கணும்னு நாம எதிர்பார்க்கறத விட்டுட்டு அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே அவங்களோட தனித்தன்மையே, அவங்களோட வேற்றுமைய முழுசா ஏத்துக்கிறது, அவங்கள மாத்த முயற்சி பண்ணாம இருக்கிறது உண்மையான அன்போட அடையாளம் சொல்றார். இதுதான் உறவுகளுக்கு ஆழத்தையும் அர்த்தத்தையும் கொடுக்கும்.
இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கும் இது ஒரு வகையில பொருந்துற மாதிரி தோணலாம். இது ஒருவேளை உங்க சொந்த கேள்விகளை, உங்களுக்குள்ள இருக்கிற தீர்க்கப்படாத முரண்பாடுகளை, உங்க உறவுகளோட தன்மைய, இதையெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிக விழிப்புணர்வோடையும் ஒருவேளை குறைவான தீர்ப்போடையும் அணுகிறக்கான ஒரு அழைப்பா இருக்கலாம்.
ஆமா, இது வந்து சுலபமான உடனடி பதில்களை தேடுற இல்லனா சங்கடமான எதிர்மறை உணர்வுகளை அடக்கிட முயற்சி பண்ற நம்ம இயல்பான போக்க சவால் செய்யுது.
ம்.
வாழ்க்கையோட சிக்கலான தன்மையையும் அதோட உள்ளார்ந்த முரண்பாடுகளையும் தைரியமா எதிர்கொண்டு அதை முழுசா ஏத்துக்கிறதன் மூலமா தான் உண்மையான வளர்ச்சி சாத்தியம்ன்றது தான் இதோட ஆழமான செய்தி. இது எப்பவும் சுலபமான வழியா இருக்காது, ஆனா இது நேர்மையான அர்த்தமுள்ள வழியா இருக்க முடியும்.
எதிர்ப்பிலே வாழுங்கள் புத்தகத்தோட இந்த பனிரெண்டாவது பகுதியிலிருந்து நாம சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கு. சுய விழிப்புணர்வோட முக்கியத்துவமும் வாழ்க்கைய அதோட எல்லா நிறங்களோட ஏற்ற இறக்கங்களோட முரண்பாடுகளோட முழுசா ஏத்துக்கிறதும் தான் இதோட மைய கருத்தா தெரியுது.
இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி இல்லைன்னா ஒரு சிந்தனை. மொழி, நாம பயன்படுத்துற வார்த்தைகளே கூட உண்மையான புரிதலுக்கு ஒரு தடையா இருக்கலாம்னு ஓஷோ இந்த பகுதியில சொல்றாரு.
ஆமா, அது சொன்னீங்க.
சொற்கள் விஷயங்களுக்கு பேர் வைக்குது, லேபிள் ஒட்டிது, பிரிக்குது, தீர்ப்பு சொல்லுது. ஒரு கணமாவது அந்த வார்த்தைகள் உருவாக்குற அடையாளங்களுக்கும் முன்முடிவுகளுக்கும் அப்பால போய் இந்த உலகத்தை, உங்க சொந்த அனுபவத்தை உங்களால எப்படி உணர முடியும்? அந்த வார்த்தை இல்லாத நேரடி அனுபவத்தோட அமைதியில நீங்க எதை கண்டுபிடிக்க முடியும்? இத நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு.
எங்களோட அடுத்த அலுசல் வரைக்கும் தொடர்ந்து கேள்வி கேளுங்க, தொடர்ந்து உங்களை நீங்களே கவனிங்க. நன்றி.